அதான் இவங்கெல்லாம் என்னன்னா, திராவிடம் எப்படி தெரியுங்களா? பகுத்தறிவாளிகள். கருப்பு சட்டை போட்டா அவனை போல ஒரு பகுத்தறிவாளி புத்திசாலி உலகத்துல எவனுமே கிடையாது. அவங்க செய்யற பகுத்தறிவு காரியங்கள் தான் இது. சாராயத்தை நடத்துறதும் ஒரு பகுத்தறிவு, புரியுதுங்களா உங்களுக்கு? வெங்காயம் என்ன செஞ்சாரு? காந்தி வந்து இதெல்லாம் பேசின உடனே நான் 1000 தென்னை மரத்தை வெட்டி போட்டாரு. ஏன் அதுதான் உன் பகுத்தறிவா? ஏடா தென்னை மரத்துல கல் மட்டும்தான் வருதாடா? தேங்காய் வருது, இளநீ வருது, கொப்பரையிலிருந்து நீங்கள் வந்து இது எண்ணெய் தயாரிக்கிறோம், தேங்காய் எண்ணெய் தயாரிக்கிறோம், இப்போ தேங்காயை சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். அந்த கொட்டாங்குச்சியிலேருந்து சார்கோல், அது வந்து ஸ்பெஷல் சார்கோல். அந்த கொட்டாங்குச்சியிலேருந்து தயார் பண்ணுற சார்கோலுக்கு ரொம்ப இண்டஸ்ட்ரியல் யூஸ் இருக்குது, அது இருக்குது. அப்புறம் வந்து வீடு போடுறதுக்கு கூரை போடுறதுக்கு நம்ம அது பயன்படுத்துகிறோம், பந்தல் போடுறதுக்கு அது பயன்படுத்துகிறோம், ஆச்சுங்களா? இவ்வளவு இருக்குது. அப்புறம் தென்னங்கல்லும் குடிக்கிறாங்கன்னு வச்சுங்க. தென்னங்கல்லாம் உடம்பு கெடுதல். ஏன்னா இல்லை இன்னொன்று பாருங்க, இவங்க பண்ணுற இந்த ஐயோக்கத்தனத்தை பார்த்தீங்கன்னா, கல் இறக்கக்கூடாது, தென்னங்கல் இறக்கக்கூடாது, ஆனால் அரசு சாராயம் காய்ச்சி கொடுக்க முடியும். ஏன்னா இதுல எங்கடா இருக்குது உங்க பகுத்தறிவு? டேய் எங்கடா இருக்குது உங்க பகுத்தறிவுங்க? கல் இறக்கக்கூடாது, அது சட்டப்படி குற்றம். அதெல்லாம் ஹார்ம்லெஸ் ட்ரிங்க்கு, காலங்காலமாக நம்ம மூதாதையர்கள் குடிச்சிக்கிட்டு இருந்ததாண்டா அது. டேய் அதெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருந்ததாண்டா, அதனால உடம்பு கெடுதி கிடையாது. நிறைய தடவை சொல்லுவாங்க, தென்னங்கல் குடிச்சா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்ல ட்ரீட்மெண்ட்டே இருக்குதுங்க. அதெல்லாம் கூடாதுன்னுட்டீங்க, இதை போய் செய்கிறீங்க. அந்த பகுத்தறிவாளி வந்து 1000 தென்னை மரத்தை வெட்டி போட்டான்னா அப்புறம் அதெல்லாம் என்ன தெரியுங்களா? இந்தியா பூரா ஒரே நாளில். இது முட்டாள்தனம்னு பேச மாட்டாங்க அந்த பத்திரிகைகள்லாம். இது வந்து ஒரு பெரிய வீரதீர செயல் அப்படின்னு பேசுவானுங்க. ஆக்சுவலி அது முட்டாள்தனம். வெங்காயம் பண்ணது முட்டாள்தனம். ஏண்டா கல் இறக்கக்கூடாதுன்னா தென்னை மரத்தையோட வெட்டுவீங்க, பனை மரத்தை வெட்டுவீங்களா? பனை மரத்தில் கருப்பட்டி கிடைக்கலையா? நீரா போன்ற சாதாரண ட்ரிங்க்கு கிடைக்கலையா? அப்புறம் தென்னை பானையும் வீடு கட்டுவாங்க, வீடெல்லாம் போடுவாங்க. தென்னை மரத்தை இது பண்ணி இதெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் பயனுள்ள மரங்கள் தான். ஆச்சா, அப்போ இவங்க இந்த பகுத்தறிவாளிகள் செய்கிறது எல்லாமே அறிவு கட்டுத்தனமாக செய்யுது. பகுத்தறிவுனா என்ன தெரியுங்களா? முட்டாள்தனமாக செயல்படுவது தான் பகுத்தறிவுன்னு பேர். அதே தான் கம்யூனிசமும். இவன் கருப்பு சட்டை போட்டு வந்துட்டான்னா இவனுக்கு வந்து புத்திசாலின்னு பேர். சிவப்பு சட்டை போட்டு வந்துட்டான்னு வச்சுங்க கம்யூனிஸ்ட்டு மகா புத்திசாலி அவர், ஆச்சுங்களா? அந்த மகா புத்திசாலி இதில் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். அவனுங்க கம்யூனிஸ்டால செத்தவங்க வந்து லெனின் 3.5 கோடி பேரை சாகடிச்சான், ஸ்டாலின் 7 கோடி பேரை கொன்னான், சேர்மன் மாவோ வந்து 5 கோடி பேரை கொன்னான். இதான் அவங்களுடைய இது பகுத்தறிவு இருக்கு இல்லையா? அவங்க தான் கம்யூனிசம்ன்றது வந்து நாம் புராதன பொது உடைமை சமூகமெல்லாம் பேசுவானுங்க அவனுங்க. ஏங்க பயிர்களை வந்து குருவி கிளிலாம் சாப்பிடுதுன்னு சொல்லிவிட்டு ஏங்க, அந்த நாட்டினுடைய நேஷனல் ஒரு இதுவாக வச்சுட்டு பறவைகளெல்லாம் அடிச்சு கொன்று போட்டு விட்டானுங்க. அடுத்த வருஷம் வெள்ளாமை வைக்கிறாங்க, ஒன்றுமே விளையில. ஏன்னா எல்லாமே இந்த வெட்டுக்கிளி, புழு, பூச்சி எல்லாம் சாப்பிட்டு போயிடுச்சு. ஏன்னா இவன் நினைக்கிறான் தானியத்தை மட்டும்தான் சாப்பிடுதுன்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணானுங்க, பறவைகளெல்லாம் அடிச்சு போட்டானுங்க. அடுத்த வருஷம் ஒரே புழு பூச்சி, வெள்ளாமே கிடையாது. பட்னி வந்து பட்னியில 5 கோடி பேர் செத்தாங்க. இது கம்யூனிசத்தினுடைய மகா அறிவாளிகள் கம்யூனிஸ்டுகள். இந்த கருப்பும் சிவப்பும் சேர்ந்து இந்த உலகத்தை கெடுத்து குட்டி சோறு பண்ணி வச்சிருக்குதுங்கய்யா. அதை தான் நான் சொல்லுவேன்.